Blue சட்டை மாறன்னு அவங்களுக்கு வலைப்பேச்சுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன். இங்க பார்க்கிங்ல ஒர்க் பண்றவங்க இந்த வெயில்ல அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு. இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வெயில்ல ஏதோ ஒரு வேலை பண்ணி எந்த வேலையும் செய்யாம ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துட்டு அடுத்தவங்களை கேவலப்படுத்தி deputy C M Udhayanidhi Stalin sir உங்களுக்கு ஒண்ணு, ஏன்னா அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, ப்ளூ சட்டை மாறனோட வீடியோ நான் விரும்பி பார்ப்பேன்னு. இது என்னன்னா ஒரு திரைத்துறையில அவருடைய தாத்தா கலைஞர் சாரு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு புரட்சியை பண்ணி இந்த ஃபார்முக்கு வர வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட Ajith sir, Vijay sir, Suriya sir, Vikram sir எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு ப்ளூ சட்டை மாறன் வந்து பேசுவாரு. அவரை வந்து நீ சில பேர் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. அவரு அவர் மாதிரி ஆட்களுக்கு வந்து தயவுசெய்து சப்போர்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல சினிமாவை நீங்க பிடிக்கலன்னு தயவுசெய்து ரிவ்யூ கூட பண்ணாதீங்க. இவ்வளோ ஒரு தரம் குறைவா கேவலமா ஸ்பாய்லர் பண்றாருங்க. டெப்டி சிஎம் சார் வந்து உதயநிதி ஸ்டாலின் சார் அவர் ஒரு ப்ரொடியூசர், ரெட் ஜெயண்ட் அவருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர். எவ்வளவு படம் ஒரு ஒரு சீன் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் ப்ளூ சட்டையை உட்கார்ந்த இடத்துல ஸ்பாய்லர். இந்த படத்தோட கதை இங்க ஆரம்பிக்குது, ஆஹ் இங்கே போகுது. ஒரு ஒரு சீன் பை சீனா ஸ்பாய்லர் பண்ணா தியேட்டருக்கு எப்படிங்க வருவாங்க? ஹெச்டி பிரிண்ட் எப்போ வரும், தியேட்டர் பிரிண்ட் எப்போ வரும்னு வீட்டில் உட்காந்து பார்க்கலாங்கிறவங்க தியேட்டருக்கு வந்தாதான் எல்லாருக்குமே வந்து ஒரு ரெவன்யூ கிடைக்கும். அப்படி வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ற அவங்களெல்லாம் தயவு செய்து அது அவங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். டெப்டி சிஎம் சார் வந்து தயவு செய்து கண்ட்ரோல் பண்ணணும் ப்ளூ சட்டையெல்லாம். எனக்கு படம் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லா இருக்குங்க. நான் அஜித் சாரோட ஃபேனு. குட் பேட் அக்லி பார்த்தேன், அது வேற ஜேனரு. இந்த படத்துல நிறைய விஷயம் இருக்கு. எங்கேயோ ஸ்டார்ட் ஆச்சு படம், எங்கெங்கேயோ கொண்டு போய் நல்லா சூப்பரா ஃபேமிலியா எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு படம் இருக்கு. அவ்வளவு நல்ல படமா வந்திருக்கு ரெட்ரோ.